வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Advocate Priyadarshini அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
கிட்டத்தட்ட 30 பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி ஏமாத்தின ஒரு கல்யாண மன்னன் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவத்துல என்ன நடந்துச்சு? இவருடைய பின்னணி என்ன?
I think நம்ம இந்த மாதிரி லவ் டிஸ்பியூட் ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் நிறைய பேசியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதே மாதிரி தான் இந்த கேஸும் சொல்லணும் அப்படின்னா that is matrimonial case. ஏன்னா இன்னிய நிலைமையில பார்த்தோம் அப்படின்னா எப்படி கிரைம் அகேன்ஸ்ட் விமன் இன்க்ரீஸ் ஆகுதோ, அதாவது ரேப்பா இருக்கட்டும், செக்ஷுவல் அபியூஸா இருக்கட்டும், அசால்ட்டா இருக்கட்டும், எப்படி இன்க்ரீஸ் ஆகுதோ அதே மாதிரி இன்னொரு பக்கம் நான் லவ் பண்றேன், கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஏமாத்துற ஒரு விஷயமும் அதிகமாகுது. அதை தாண்டி இந்த மேட்ரிமோனியல் கேசஸ் வந்து அதிகமாகுது. அது கிட்டத்தட்ட இந்த மாதிரி கேசஸ் எல்லாமே நம்ம மேட்ரிமோனியல் ரேப்னே சொல்லலாம். ஓகே, ஏன்னா முன்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து that is like IPC and BNS நம்ம வந்து டிஸ்டிங்யூஷ் பண்ணோம் அப்படின்னாலே முன்னாடி it was a rape, அவ்வளவுதான். கன்சென்ட் இருக்கா இல்லையா, கன்சென்ட் இல்லைன்னா அது purely a rape. Okay, but நமக்கு அதுக்கப்புறம் டிவிஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எஸ், சில இடத்துல கன்சென்ட்டும் வாங்கப்படுது. எப்படி வாங்கப்படுது அப்படின்னா ஃபோர்ஸ்ஃபுல்லா அண்ணா கேஸ்ல நம்ம பார்த்திருப்போம், கன்சென்ட் வாங்கப்பட்டிருக்கும், அந்த இடத்துல கன்சென்ட் இருக்கும் அப்படிங்கிறது இன்டர்பிரேஷன் போனோம் அப்படின்னா அங்கேயும் பெரிய கேள்வியா வைக்கப்படுது. அந்த பெண்ணுடைய கன்சென்ட்டோட நடந்ததா, கன்சென்ட் இல்லாம நடந்ததா, அந்த மாதிரி எல்லாமே நிறைய பேசப்பட்டது. அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா yes, rape with forceful sexual intercourse, like என்னன்னா without consent, with consent to deceive something. அதாவது என்னன்னா உனக்கானவங்களை நான் கொன்னுடுவேன், ஓகே, நீ இதை பண்ணியே ஆகணும், இல்லைன்னா உன்னை நான் இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ்ஃபுல்லா ஒரு கன்சென்ட் வாங்குறாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரியான கிளாசிஃபிகேஷன் நமக்கு இருக்கு when it comes to rape. அதே மாதிரி தான் நம்ம வச்சு லவ் பண்ணி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நம்ப வைக்கிறது ஒண்ணுதான். இந்த இஷ்யூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேட்ரிமோனியல் சைட்ல பாக்குறது இன்னைக்கு நிறைய ஆயிடுச்சு. நானே பர்சனலா ஒரு மேட்ரிமோனியல் ஒரு டிஸ்பியூட்டை வந்து ஹேண்டில் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் பர்சன் கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம், மேம் நீங்க சொன்னா நம்புவீங்களா நம்பலையான்னு எனக்கு தெரியல, இன்னைக்கு எந்த அளவுக்கு வெளியே வந்து ரேப் கேசஸ் ரெஜிஸ்டர் ஆகுதோ அந்த அளவுக்கு மேட்ரிமோனியல் ரேப் ரெஜிஸ்டர் ஆகுது.
ஓ, மேட்ரிமோனியல் ரேப் அப்படின்னா இதுதான், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசை காட்டி ஏமாத்துறது.
ஓகே, ஒரு 100 கேஸ் மேட்ரிமோனியல் ரேப் மேரிட்டல் ரேப்னு சொல்லலாம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் ஒய்ஃபோட கன்சென்ட் இல்லாம பண்றதும் it is a marital rape.
okay
இது மேட்ரிமோனியல் ரேப் நான் ஏன் இந்த இடத்துல ஸ்பெசிஃபை பண்றேன்னா that is online matrimonial சைட்ஸ்ல நடக்குது. மேட்ரிமோனியல் சைட் ரேப் அப்படி கூட நம்ம சொல்லலாம் இந்த இடத்துல.
ஓகே.
ஓகே, அவர்கிட்ட சும்மா அவர் சொன்ன ஒரு விஷயம், எங்களுக்கு குறைஞ்சது ஒரு 10 கேஸ் தான் இந்த மாதிரி மாசத்துக்கு வந்துருது.
ம் ம்
ஓகே, ஏன்னா உங்க சைட் மூலியமா தான் நாங்க பார்த்தோம், எங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னும் போது அவங்க கிட்ட போய் சொன்னா கண்டிப்பா at end of the day அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்ற ஒரு விஷயம், ஓகேங்க எல்லாம் பர்ஃபெக்டா மேட்ச் ஆகாத கொடுக்குறேன், அண்டர் கிரவுண்ட் விஷயம் செக்யூரிட்டி செக், அண்டர் கிரவுண்ட் விஷயம் செக் எல்லாமே நீங்க தான் பண்ணணும். அந்த இடத்துல ப்ராப்பரா எல்லாமே பண்ணி கல்யாணம் பண்ண வேண்டியது உங்க பொறுப்புன்ற மாதிரி ஒரே லைன்ல
ம் ஓகே. இந்த இடத்துல பொண்ணு இருக்கு, இந்த இடத்துல மாப்பிள்ளை இருக்கு. ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்றது தான் எங்க வேலை, மீடியேட்டர் வேலை.
மீடியேட்டர் அவ்வளவுதான். மற்றபடி எல்லாம் நீங்க ப்ரூஃப் செக் எல்லாமே பண்ண வேண்டியது எக்ஸாக்ட்லி அப்படின்ற ஒரு விஷயம் தான் இங்க டைவோர்ஷன் இருக்கும்.
நல்லது கெட்டதெல்லாம் நீங்க தான் பார்த்துக்கணும்.
அதே மாதிரிதான் இங்கே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆனாதும் அண்ணா நகர் காவல் நிலையத்துல ரெஜிஸ்டரான ஒரு கம்ப்ளைண்ட். அந்த சூளைமேட்டை சேர்ந்த ஒரு பெண் தான் வந்து இங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, திருநெல்வேலி ஓய்வு பெற்ற மத்திய புலனாய்வு அமைப்பு அதிகாரியின் மகன் சூர்யா ஓகே என்பவர் ரோஷன் என்ற பெயரில் என்னிடம் அறிமுகமாகி பழகி வந்தார் அப்படிங்கிறது தான். த்ரூ அது எங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்லைன் மேட்ரிமோனியல் சைட் மூலியமா நடந்த ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. இங்க சூர்யா வந்து civil engineer and real estate பண்ணக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்படுது. ஸ்டில் இங்க வந்து கவுண்டே 15 பெண்கள் 30 பெண்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சைட்ஸ்ல ஒரு ஒரு மாதிரி கவுண்ட் வேரியேஷன்ஸ் இருக்கு. பட் ஆனால் பல பெண்களை இதே பாணியில் இவர் ஏமாற்றி உள்ளார் அப்படிங்கிறது தான் ஒரு ரெஜிஸ்டரான ஒரு விஷயமா இந்த இடத்துல இருக்கு.
இந்த இடத்துல என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இவர் வந்து நிறைய பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசை வார்த்தை கூறி ஏமாத்திட்டு போயிட்டார், அரெஸ்ட் ஆயிட்டார்.
ஆமா
திருப்பி ஜாமீன்ல வந்துட்டு திருப்பி அதே வேலையை திருப்பி மறுபடியும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணி அவங்கள ரேப் பண்றது, அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு அந்த நகை பணத்தோட எஸ்கேப் ஆகி ஓடி போறது, அகைன் அகைன் எப்படி இவர்?
ஆமா, ஆக்சுவலி இதுவே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லப்படுதுன்னா, நமக்கு அந்த சைட்ஸ் தகவலின் அடிப்படையில் பார்த்தோம்னா மார்ச் மாசம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் சொல்லப்படுது இந்த இடத்துல. இவ்வளோ நாள் திருநெல்வேலியில பதுங்கியிருந்த ஒரு 28 வயசு தான் ஆகுது, திருநெல்வேலியில பதுங்கியிருந்த ஒரு பர்சனும் சொல்லப்படுது. அதாவது நானும் அந்த பெண் சொன்ன ஒரு விஷயமா என்ன இங்க சொல்லப்படுது அப்படின்னா, நானும் இந்த மாதிரி வரன் தேடுறேன் அப்படின்னு மேட்ரிமோனியல் ஆப்ல போட்டிருந்தேன். அந்த பர்சனும் இந்த மாதிரி நானும் கல்யாணத்துக்கு வரன் தேடுறேன் என்னை பார்த்து காண்டாக்ட் பண்ணாரு. நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தோம், பேசணும், பிடிச்சிருந்தது, நிறைய இடங்களுக்கு நாங்கள் போனோம். ஏன்னா இது எப்படி ஆயிடுதுன்னா, பார்த்தோம் பிடிச்சிட்டோம், நம்ம கொஞ்ச நாள் லவ் பண்ணிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைச்சிடுறாங்கன்னா, மேட்ரிமோனியல் சைட்ல வர ஒரு வெரிஃபைடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு எஸ் எல்லாமே வெரிஃபைட் பர்ஃபெக்ட் மேட்ச்னு நினைச்சுக்கிறாங்க. பட் தயவு செஞ்சு அது கிடையவே கிடையாது. என்ன வெரிஃபைட் அங்கே முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஐடியா வெரிஃபை பண்ணுவாங்க, இவ்வளவுதான். போய் அந்த பர்சன் இதானா இவர் தானா இவர் தானா அப்படின்னு
அவர் இந்த அட்ரஸ்ல இருக்காரு, இவர் இன்னார் இன்னார் தான், இந்த ஐடி ப்ரூஃப் ஃபேக் கிடையாது, இவ்வளவுதானே வெரிஃபிகேஷன் அவங்க பண்ணுவாங்க.
எவ்வளவு பேர் அதுல ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி போடுறவங்க இருக்காங்களா, அது தெரியாது இல்ல. இவங்களுக்கு என்ன அங்க அப்லோட் ஆகுதோ அதை வச்சு மட்டும்தான் எஸ் வெரிஃபைட் டிக். இல்ல எனக்கு எப்படி நம்ம வந்து எல்லாமே இன்ஸ்டாலேயோ ஒரு ஃபேஸ்புக் இன்ஸ்டால வந்து அந்த ஒரு வெரிஃபைட் டிக் வருது எல்லாம் ப்ரைடா நம்ம பண்றோம்ல, அது ஆட்டோமேட்டிக்கா அவங்களா பார்த்து கொடுக்கறது ஒண்ணு.
ஓகே.
இன்னைக்கு பே பண்ணி வாங்குற அளவுக்கு வந்துருச்சா இல்லையா? ஸோ அதே மாதிரியான விஷயங்கள் தான் வந்து இதுவும். அந்த பெண் சொல்ற ஒரு விஷயம் அதுதான். போனோம், நாங்கள் எல்லா இடத்துலையும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டோம். ஒரு கட்டத்தை தாண்டி என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த சூர்யாவோட அந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ண ஒரு வார்த்தைகள் பாருங்க, இந்த இடத்துல ஆசை வார்த்தைகள் என்னன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம சொந்த வீட்டுல இருக்கணும், அதனால எங்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு ஓகே அப்படின்னு சொல்லும் போது, இன்னும் கொஞ்சம் பணம் இருந்ததுன்னா நம்ம இந்த வீட்டை வாங்கிட்டு நமக்காக தான் இந்த வீடு, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம இருக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஏமாத்தக்கூடிய ஆசை வார்த்தையும் அங்க சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த பெண் அதை நம்பி அதை முன்னாடி வந்து, ஏன்னா எனக்கு எல்லாருமே என்ன ஆகும்னா, பரவாயில்லப்பா இப்பவே இவ்வளோ பொறுப்போட இருக்காங்க, நம்ம லைஃப்காக தானே யோசிக்கிறாங்க அப்படின்னும் போது, வாங்க அப்ப எங்கிட்ட ஒரு 8 லட்ச ரூபாயும் 9 சவரன் நகையும் இருக்கு, இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி அதை வாங்கினவர் தான். அதுல இருந்து கொஞ்ச நாள் சம் வீக்ஸ்ல ஃபோன் இல்லை, கம்ப்ளீட் அவாய்டு, பிளாக் எல்லாமே நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பெண்ணுக்கே அங்க புரிஞ்சிருக்கு நான் ஏமாற்றப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அந்த பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட், அதுக்கு AWPS அண்ணா நகர்ல கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரு தான் போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி தனிப்பட அமைச்சிருக்காங்க. ஒரு காலத்துல இந்த டெரரிஸ்ட்லாம் வந்து பிடிக்கிறதுக்காக தனிப்படை அமைச்சது போய் இன்னைக்கு பெண்கள் சார்ந்து நடக்கக்கூடிய குற்றங்களுக்காக தனிப்படை அமைக்கிறது தான் ரொம்ப அதிகமாயிடுச்சு இன்னைக்கு இல்லையா? ஸோ தனிப்படை அமைச்சு அதுக்கப்புறம் திருநெல்வேலியில பதுங்கிறது அந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வரும்போது பாத்ரூம்ல வலிக்கு விழுந்ததாகவும் சொல்லப்படுது.
ஓகே.
இல்ல அதான் பாத்ரூம் போகணும்னு கீழே இறங்கி காலில் மாவு கட்டு, அஞ்சுக்கரையில வந்து இதுவாகும் போது கால் கட்டு, அதான் காலில் வந்து மாவு கட்டு போட்டதாகவும் இங்க வந்து சொல்லப்படுது.
கையா காலா? கால் கட்டு போட போனவருக்கு கால் கட்டு போட்டிருக்காங்க.
அதேதான் அந்த கால் கட்டு போட்டா லைஃப் நல்லா இருந்திருக்கும். பட் இத்தனை பேர் லைஃபை சிதைச்ச இந்த பர்சனுக்கு இதுதான் விஷயம். இப்பதான் நீங்க சொன்ன மாதிரியான விஷயங்கள். இப்போ போலீஸ் வந்து ஒருத்தர் மேல கம்ப்ளைண்ட் வருதுன்னா அப்புறம் அவங்க முன்னாடி லைக் பேக்ரவுண்ட் செக் இருக்கு இல்லையா, அந்த பேக்ரவுண்ட் செக் பண்ணும்போது தான் தெரிய வருது லாஸ்ட் இயர் இந்த பர்சன் வந்து துரைப்பாக்கத்தை சார்ந்த ஒரு பெண்ணை வந்து இதே பாணியில வந்து ஏமாத்திருக்காரு. ஏமாத்திட்டு உள்ள போயிட்டு பெயில வெளியே வந்தவர் தான் திரும்ப இந்த வேலையை வந்துட்டு இந்த இடத்துல பண்ணியிருக்காரு. அது மட்டும் அதான் 2024 கானத்தூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இவர் மேல அந்த FIR ஆனது. அது மட்டும் இல்லாமல் பல்லாவரம், தாம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 6க்கும் மேற்பட்ட கேசஸ் இவர் மேல இன்னும் வந்து பெண்டிங்ல இருக்கு. இவரை அரெஸ்ட் பண்ணும்போது யூஸ்வலா அதே பேட்டர்ன் போலீசார் இவர்கிட்ட இருந்து ஒரு கார், ஒரு செல்போன், ஒரு லேப்டாப் வந்து பறிமுதல் பண்ணப்பட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பெண்களை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி மோசடி, நகை பணம் பெற்று ஏமாற்றியது, ஆபாச புகைப்படத்தை இணையதளத்தில் வெளியிடுவேன் என மிரட்டியது போன்ற 3 செக்ஷன்ஸ் இப்ப போட்டு திரும்ப இவரை வந்து பிரிசன்ல வந்து அடைச்சிருக்காங்க.
ஒரு பெண்ணுக்கிட்ட இல்ல, கிட்டத்தட்ட 15க்கு மேற்பட்ட பெண்கள்கிட்ட நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்னா இருந்துட்டு நகை பணத்தெல்லாம் வாங்கிட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறாரு. போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
ஆமா,
ஜாமீன்ல வந்துட்டு திருப்பி அதே தப்ப திருப்பி அதே மாதிரி பண்றாரு.
அதே தப்பு.
எல்லா பெண்களையும் ஏமாத்துறாரு, பணத்தை காசெல்லாம் வாங்கிட்டு ஓடுறாரு. திருப்பி அவர் அரெஸ்ட் ஆகும் பொழுது அவருக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
இந்த 3 செக்ஷன் கீழே தான் இப்ப அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல என்னன்னா கண்டிப்பா இந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, கூண்டாசுங்கிறது கண்டினியூஸ் நேச்சர். அதே ஞானசேகரன் விஷயத்திலும் இதான் போடப்பட்டது. அதுக்கப்புறமும் நடந்த விஷயங்களையும் இதே திரும்ப திரும்ப ஒரு அஃபென்ஸை ரிப்பீட்டடா பண்ணக்கூடியவங்களையும் வந்து கூண்டாஸ் போடப்பட்டது. இதே மாதிரி ட்ரெயின்ல வந்து ஒரு பெண்ணை வந்து கர்ப்பிணி பெண்ணை இது வந்து ரேப் பண்ண போயிட்டு கீழே விழுந்த அந்த பர்சனுக்கும் ஆல்ரெடி 2 வாட்டி அதே மாதிரி பண்ணாருன்னு சொல்லி தான் 3வது வாட்டி கூண்டாஸ் போடப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த இடத்துல சொல்லப்படுது. ஒரே நேச்சரான அஃபென்ஸ் திரும்ப திரும்ப பண்ணக்கூடியவர்களை கூண்டாஸ் போட்டால் மட்டும்தான் பெயில் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் அவங்களுக்கு அங்க இல்லாமலோ இல்ல ரொம்ப காலதாமதம் கழித்தோ கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த இடத்துல இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு கூண்டாஸ் போடப்பட்டவங்களா மேக்ஸிமம் உள்ள ட்ரையல் கமெண்ட்ஸ் பண்றதா ஒரு விஷயமும் இருக்கு இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பா கூண்டாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் போடுறதுதான் இதே மாதிரி இன்னொரு பெண்ணை வந்து ஒரு ஏமாத்தாம இருக்கிறதுக்கான ஒரு விஷயமா அங்க நடக்கப்படுது.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த குற்றவாளிக்கு, இந்த கல்யாண மன்னனுக்கு அதிகபட்சமா எவ்வளவு வருஷம் தண்டனைகள் கிடைக்கும், எவ்வளவு ஃபைன் போடுவாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தண்டனையா கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
இதுல நம்ம பார்த்தோம்னா நமக்கு அதே அஃபென்ஸ் அகேன்ஸ்ட் நம்ம 20 years to the max life அப்படிங்கிறது மேக்ஸா நம்ம பார்க்கலாம். 10 to 20 years அப்படிங்கிறது. இங்க என்ன ஒரு லைன் ஆஃப் ஒரு தின் லைன்னு பார்த்தீங்கன்னா இங்க அடல்ட் விமன், ஓகே, ஏன்னா இங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஆசை வார்த்தைகள் கூறி பண்ணாலும் அங்கு அந்த பெண் ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் அவங்க கன்சென்ட்டை கொடுத்தாங்களா இல்ல அது ஃபோர்ஸ்ஃபுல் கன்சென்ட்டான்றது எல்லாமே நம்ம விசாரணை எஃப்ஐஆர் விசாரணை அப்பதான் நமக்கு தெரியும். ஏன்னா சென்சிட்டிவ் கண்டென்ட் ஆஃப் எஃப்ஐஆர் இல்லையா? ஏன்னா இங்க அந்த சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, இல்ல என்ன ஒரு ஒரு வாட்டியும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஃபோர்ஸ் பண்ணி தான் அவர் வந்து என் கூட நெருக்கமா இருந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்க ஒரு தகவலா இருக்கு இந்த இடத்துல. ஸோ அதெல்லாம் வச்சுதான் பனிஷ்மெண்ட் என்னங்கிறது இங்க வந்து ஃபைனலா டிசைட் பண்ணப்படும்.
ஓகே. இப்போ இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் உலகத்துல பெண்கள் இன்னும் கொஞ்சம் சுதாரிப்பா இருக்கணும், சூதனமா இருக்கணும்.
கண்டிப்பா ரொம்ப சேஃபா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு கல்யாணம் ஆயிட்டாலே 10 வருஷம் 20 வருஷம் வாழ்ந்தவங்களே நீ யாரோ நான் யாரோன்னு போறப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே, ஏன்னா இங்க என்ன ஆகுதுன்னா ஸ்டில் அந்த ஒரு எமோஷனல் விஷயத்துலதான் மாட்டிக்கிறாங்க. அது ஆண்களா இருந்தாலும் சரி, இதே மாதிரி கேசஸ் நம்ம பெண்கள் ஏமாத்தி பார்த்திருப்போமே நிறைய, கல்யாண ராணி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமா,
ஸோ அந்த ஒரு எமோஷனல் அந்த ஒரு பாண்டுங்கிற ஒரு விஷயத்துலதான் எல்லாருமே எப்படின்னா இந்த ஹார்ட் சொல்றதை கேட்டு எந்த அளவுக்கு தெளிவா இருக்கணும் அப்படிங்கிறத இங்க மறந்துடுறாங்க. பட் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது தான் என்னன்னா எல்லாத்தையும் சந்தேகப்படணும்னு அவசியம் இல்லை. பட் லைஃபுக்கான ஒரு விஷயத்த, ஏன்னா ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி பல வாட்டி நம்ம யோசிக்கலாம். பட் எடுத்ததுக்கு அப்புறம் லைஃப் வீணா போக போறது நம்மளோட லைஃப் தான்.
நிச்சயமா நிச்சயம்.
So have to be very careful.
so okay, நம்ம யார்கிட்டயுமே ஏமாறாம இருக்கணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் அவேர்னஸோட இருக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை பதிவு பண்ணிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.